வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நம்ம வரலாறு முழுக்க உண்மைகள் தீக்குளிச்சுக்கிட்டே தான் இருக்கும். வரலாறுல மட்டும் இல்லைங்க, கதைகளில், புராணங்களில், இதிகாசங்களில் எல்லாத்துலேயுமே உண்மைகள் தீக்குளிச்சுக்கிட்டே தான் இருக்கு. சில நேரம் தீக்குளிக்கிற அந்த உண்மை எதிராளியுடைய பெருமையை பத்தி பேசும். உதாரணத்துக்கு சீதை தீக்குளிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தன்னுடைய கவிதைகளை கிறுக்கல்கள்னு சொல்ற பார்த்திபன் ஒரு இடத்துல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. சீதை தீக்குளித்து நிரூபித்தது தன் கற்பை அல்ல, ராவணனின் கற்பை. அவ்வளவுதாங்க. இப்படிப்பட்ட உதாரணங்கள் நம்ம எடுக்க ஆரம்பிச்சோம்னா நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சில இடங்கள்ல சில பெயர்கள் தீக்குளிச்சு வெளியே வந்து நிற்குங்க. அதை பார்க்கும்போது தான், அதாவது வரலாற்றுல அந்த பேரை பெருமையா காட்டுவாங்க. ஆனா அந்த நபருடைய பெருமையை படிச்சு பார்த்தீங்கன்னா ஊத்தையா இருக்கும். அப்படி தமிழ்நாடு முழுக்க ஒரு பெயர் தீக்குளிச்சு தன்னை நிரூபிச்சிருக்குங்க. தீரன். எஸ், தீரன். வாஞ்சிநாதன். வாஞ்சிநாதன் அப்படிங்கிற பெயர் முதல் முறையாக நமக்காக தீக்குளித்து தன்னை நிரூபிச்சிருக்கு. நமக்கும் இந்த வாஞ்சிநாதன்கிற பெயர் மேல பெரிய எதுவும் இருந்ததில்லைன்னு நமக்கு தெரியும். ஏன்னா வரலாற்று புத்தகத்துல படிச்ச வாஞ்சிநாதன் அப்படித்தான் இருந்ததா நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பட் எங்க வாஞ்சிநாதன், எங்க வாஞ்சிநாதன் தான் அழகா நிரூபிச்சாருங்க. அதுவும் கொஞ்சம் நஞ்சமெல்லாம் இல்லைங்க. அன்றைய வாஞ்சிநாதன் எதற்காக அந்த செயலை செய்தார்னு நமக்கு நல்லா தெரியும். ஆனா நம்மளோட இன்றைய வாஞ்சிநாதன் செதுக்கி விட்டாருங்க. பொதுவாவே நம்ம ஊர்ல ஒரு சில பயங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அந்த வாஞ்சிநாதனுக்கு பயம் இருந்திருக்கும். ஆனா எங்க வாஞ்சிநாதனுக்கு பயம் துளி கூட கிடையாது. அந்த வாஞ்சிநாதன் கூட பொதுமக்களுக்கு விரோதமா தான் துப்பாக்கி தூக்குனா. அப்படி அன்றைக்கு ஆண்டு கொண்டிருந்தவன் மக்களுக்கான நீதியை பேசினான். மனு நீதியை தவிர மக்கள் நீதி பேசுற யாரையுமே ஆவாளுகளுக்கு பிடிக்காது. அதனாலதான் அந்த வாஞ்சிநாதன் என்ன பண்ணனா அப்படிங்கிறது நமக்கெல்லாம் நல்லாவே தெரியும். ஆனா மக்களாட்சியில் நீதிபதியே மக்களுக்கு எதிராக பேசும்போது வந்தாண்ட வாஞ்சிநாதன் வாஞ்சிநாதன் மாதிரியே, யோ எங்காலியா எங்காலு அப்படித்தான் நினைப்பாரு. You tell now itself, I want to note this and clarify everything. Why should I? You tell. If you want any clarification from me, you have to give me a letter, written letter. Then I will give you the clarification. Reply. I will send you a reply soon. July முடிஞ்ச ஆகஸ்டே வந்தாலும் சூன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாங்க வாஞ்சிநாதன். சில நேரங்களில் ஒருத்தங்களுக்கு வைக்கிற பேரு அவங்களோட செயல்பாடுகள்ல தான் அதை காட்டும். ஏற்கனவே இருந்த வாஞ்சிநாதனுக்கு பெரும் புகழ் அந்த வட்டாரத்திலேயே இருக்கு. நம்ம நீதியை காப்பாத்த, நமக்கான நீதியை காப்பாத்த, நம்ம தர்மத்தை காப்பாத்த, நம்ம தர்மத்துக்கு எதிராக இருந்த ஆங்கிலேயனை வீரன் சுட்டு கொன்றான் அப்படிங்கிற கோழத்தனமான வரலாறு ஒண்ணு எழுதி வைப்பாங்க. ஆனா எங்க வாஞ்சிநாதன் வரலாற்றை எழுதவே இல்லை, வரலாற்றை படைச்சுக்கிட்டு இருந்தாரு. கடந்த 3-4 நாளா வாஞ்சிநாதன்கிற இந்த பெயர் சும்மா காஞ்சிநாதன் அண்ணா ரேஞ்சுக்கு வந்து நிக்குதுங்க. எங்க வாஞ்சிநாதனுக்கு வேண்டி தமிழகமே திரண்டு நின்று பேசிக்கிட்டு இருக்குது. அவர் கற்பனை கூட பண்ணி பார்த்திருக்க மாட்டார், உட்கார்ந்த இடத்துல இருந்து ஆர்டர் போட்டா அத்தனையும் முடியும்னு. சுவாமிநாதன் என்ன நினைச்சாலும் சரி, வாஞ்சிநாதன் பக்கம்தான் நாங்க இருப்போம்னு தமிழ்நாடே திரண்டு நின்னதை பார்த்து சுவாமிகள் மலையேறி கிளம்பியிருப்பார் இந்நேரம். சுவாமிநாதா, நாதா சுவாமி, என்ன ஆயிடுத்து நோக்கு, நீங்களே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துருக்கேல் ஒரு வீடியோல ஒரு ஆக்சிடென்ட், அதுல ஒரு டெத்து இருந்தாலும் குற்றவாளி எஸ்கேப்பு. அதுவும் குற்றவாளியுடைய பெருமையை இவ்வளவு அழகா யாரும் சொன்னது கிடையாதுங்க. அமெரிக்கால இருந்து வந்த தங்கச்சி ஆறுபடை வீட்டுக்கு போயிட்டு இருக்கும் போது மூணாவது படி முக்குக்கு போகும்போது காரை முட்டி ஒருத்தர் இறந்துட்டார். இறந்தவாளை பத்தி நமக்கு என்ன கவலை, அவளை பத்தி நமக்கெல்லாம் என்ன கவலை? ஆனா இடிச்சவா இருக்கா இல்லையானோ, அவளுடைய சகோதரன் யாரு தெரியுமானோ? நம்ம தர்மத்தை காத்துருக்கிறவா. தர்மம்னா என்ன? தர்மத்தை காத்துருக்கிறவா. யாரு மேல இடிச்சு கொண்டாலும் தர்மத்தை காத்துருக்கிறவா. அவ வந்து இவா கிட்ட ரவாவா பத்தி விலாவரியா சொன்னாராமா. விலாவரியா கேட்டுண்ட நாதன், பயப்படாதீங்கோ, நீங்க தான் வேதத்தையே காத்துட்டு இருந்தேள், வேதத்தவே காப்பாத்திக்கிட்டு இருந்த உங்கவாளை நாங்க காப்பாத்தாம விட்டுட்டா வேதம் எங்களை காப்பாத்தாம போயிடும். வேதத்தை காப்பாத்தணும், அதை காப்பாத்துறவங்களையும் காப்பாத்தணும், காப்பாத்துறவங்களை காப்பாத்தியே ஆகணும் அப்படிங்கிற கொள்கையெல்லாம் சேர்ந்து இவங்க ஆர்குமெண்டெல்லாம் ஜெயிக்கலை. இவா அவா கிட்ட இவாளை பத்தி சொன்னதை கேட்டுண்டு அவ என்ன பண்ணிடுறான்னா, இவாளுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையே ரத்து பண்ணிடுடேன். அதை கேட்ட இவாளுக்கும் பயங்கர சந்தோஷம். வேதம் எல்லாத்தையும் காப்பாத்திடுத்து. அதுவும் யாரை காப்பாத்திடுத்து? ஆக்சிடென்ட் பண்ணி கொன்னவாளையே காப்பாத்திடுத்துனா எவாளுக்கும் மனசாட்சியே இல்லை, கோர்ட்டுக்கும் மனசாட்சியவை இல்லை, வேதத்துக்கு மனசாட்சியே தேவையில்லை என்று இவா பொங்கி பொங்கி பேசி நின்றிருந்தா. மனசாட்சி மட்டும் இருந்தால் போதும், எதுக்காக மனசால் சாட்சி? அப்பேற்பட்ட வக்கீல் நீங்க நீதிபதியா உட்கார்ந்துட்டு நீங்க என்ன நாதனா வேணா இருந்துட்டு போங்க, ஏன்னா இங்க வாஞ்சிநாதன் கிட்ட வச்சுக்கலாமா? வாஞ்சிநாதன் சட்டம் என்ன சொல்கிறதோ இல்லை, அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசமைப்பு சட்டம் என்ன சொல்கிறதோ அதன்படி நடப்போம், முடிந்தால் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. ஆடா அப்படி திரும்பி பார்த்தா தமிழ்நாடே அவர் பின்னாடி வந்துட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் எத்தனை பாட்டு இருக்கு சினிமால. ஒரு கதாநாயகன் போகும்போது கதாநாயகனை பின்தொடர்ந்து மக்கள் மொத்தமும் போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பாட்டு வரும். நிறைய பாட்டு இருக்கு, எனக்கு ஏதோ டக்குன்னு ஞாபகம் வரல. கமெண்ட்ல ஏதோ ஒரு நாலஞ்சு பாட்டை சொல்லி விட்டுருங்க. ஏன்னா அந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்டாதான் அவளுகளுக்கெல்லாம் சரியா புரியும், தெரியும், அறியும். சரி, இவ்வளவு பேசிட்டு இருக்க வாஞ்சிநாதனை பத்தி நீ ஏன் ஒண்ணுமே சொல்லலைன்னு கேக்குறீங்களா? வாஞ்சிநாதன் சிறுகுறிப்பு வரைக அப்படின்னு சொல்றதுக்கு அது என்ன சிறுகுறிப்பா என்ன? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வாஞ்சிநாதனை பத்தி நம்ம என்ன பேசுறது? இனி அவாக்கெல்லாம் வந்து பேசு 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 பேசுன்னு பேசிகிட்டே இருப்பா. வெயிட் பண்ணிகிட்டே இருங்கோ. இந்த கேபிள் சைடாக இருக்கிற சேனல்ஸ் எல்லாம் என்ன பேசுகிறான்னு பார்த்துட்டே இருப்போம். அதுவும் போக மிஸ்டர் ஹரிஹர ராஜ சர்மா வந்துடுவார். பிறகு இந்த அறிவாளிங்கள்னு சொல்லிட்டு இருக்கிறவாள்லாம் இருக்கானோ அவாள்லாம் வந்துடுவா. வந்து வாஞ்சிநாதனை பற்றி என்னென்ன சொல்கிறாங்களோ, எக்ஸாம்பிளுக்கு சொல்லட்டுமா, வாஞ்சிநாதனுக்கு யாரோ வீடு வாங்கி கொடுத்துருக்காங்களாம். இந்த மாதிரி இவெல்லாம் சொல்லிகிட்டே தான் இருப்பா. ஆனால் இவெல்லாம் சொல்கிறதுனால வாஞ்சிநாதன் யாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் நன்னா தெரிஞ்சிட போகுது. வாஞ்சிநாதன் நமக்காக இத்தனை நாட்கள் பேசிக்கொண்டே இருந்தார். மதுரையை சேர்ந்த வக்கீல் அப்படிங்கிறது அறிஞ்சவங்களுக்கும் புரிஞ்சவங்களுக்கும் நல்லா தெரியும். யோசிச்சு பாருங்க, இத்தனை பேத்தையும் வாஞ்சிநாதனுக்காக பேச வச்ச பெருமை யாருக்கு சேரும்? சாக்ஷாத் சுவாமிநாதனுக்கே அந்த பெருமை சேரும். எஸ், நீதி அரசர் மாண்பவை நீதி அரசர் அப்படித்தானே சொல்லணும். அப்படியே சொல்ற, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா மாண்பவை நீதி அரசர் சுவாமிநாதன் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்னால எங்க வாஞ்சிநாதனின் புகழ் பெருகி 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 மல்கி பெருகி நிற்கிறது. எங்களுக்கு ஒரு காஞ்சிநாதன் வந்து திமுகவை தந்தார். வாஞ்சிநாதங்கிற பேரை வரலாற்றிலிருந்தே எடுத்துட்டோம். அந்த பேரு இன்னைக்கு தீக்குளித்து மதுரை வாஞ்சிநாதனாக வந்து உயர்ந்து நிற்குது. இனி வாஞ்சிநாதன் என்ற பெயர் நம் வரலாற்றில் நமக்கானவர் என்று கொண்டாடப்படும். ஐயா வாஞ்சிநாதன் அவர்களே, தமிழ்நாடே உங்க பின்னாடி இருக்குது. நீங்க எங்களை திரும்பி எல்லாம் பார்க்க வேணாம், வழக்கம் போல முன்னாடியே போங்க, நாங்க பின்னாடியே பின்தொடர்ந்து வரோம். இப்போ நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்காக அல்ல, எங்களுக்காக. நமக்காக பேசுற ஒவ்வொருத்தங்களையும் நாம கொண்டாடுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.